அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னுடைய மின்னூல்கள் பற்றி பார்க்கலாம். முன்பு புஸ்தகாவில் வெளியிட்டேன். இந்த வருடம் கூட இரண்டு நூல்கள் புஸ்தகாவில் அச்சு நூலாகவும் மின்னூலாகவும் வந்துள்ளன. சென்ற வருடம் இரண்டு நூல்கள் நன்னெறி கதைகள் வந்தன. இந்த வருடம் காப்பிய கதைகள், ஆழ்வார் ஆழ்வார்களின் கதைகள் வந்துள்ளன. அமேசானில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து. வந்து எனது இருபத்தி ஒன்றாவது நூலிலிருந்து இருபத்தி ஐந்தாவது நூல் வரை இப்போது பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாவது மின்னூல் இல்லத்தரசி அமேசானில் விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் அந்த நான் லிங்க்கெல்லாம் கீழே கொடுக்குறேன். இல்லத்தரசியாய் இல்லத்தரசி எதிர்நோக்கும் மின்னல்களையும் துன்பங்களையும் கவிதையாக்கம் செய்துள்ளேன். இதற்கு அட்டைப்படத்தில் வந்து நிம்மி சிவா அவர்களின் மகள் யாழு கணேஷும் அந்த அவங்க பேரன் அவங்களோட இருக்க பழத்தை கொடுத்தாங்க. நிம்மி சிவா ஜெர்மனியில் இருக்க என்னுடைய தோழி அவங்க. அதை வடிவமைத்தான் என்னுடைய மகன் ஷபா லட்சுமணன். இதை வந்து செல்ஃபோனில் கூட டவுன்லோட் செய்து படிக்கலாம், வாங்கியும் பரிசளிக்கலாம். இமெயில் ஐடிக்கோ ஃபோன் நம்பருக்கோ பரிசாக அனுப்ப முடியும். இது வந்து கவிதை தொகுப்பு. இல்லத்தரசின்னா இல்லத்தரசியை பற்றிய கவிதைகள். எனது இருபத்தி ரெண்டாவது மின்னூல் விவசாயம் அமேசானில் விற்பனைக்கு உள்ளது. விலை ரூபாய் ஐம்பது. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கவிதைகள், வளரும் தலைமுறையினரின் எதிர்காலத்திற்கு சேமித்து வைக்க வேண்டிய இயற்கை வளம், கொஞ்சம் சுயமும். விவசாயம் இணைப்பையும் பின்னாடி தரேன். இதையும் கூட நீங்கள் செல்ஃபோனில் டவுன்லோட் செய்யலாம், யாருக்கும் பரிசாகவும் அளிக்கலாம். அவங்க செல்ஃபோன்லேயே கூட படிக்கலாம். கிண்டிலில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தால் ஃப்ரீயாகவே படிக்கலாம். இந்த நூலுக்கும் என்னுடைய மகன் தான் அட்டையை வடிவமைத்து கொடுத்தார். விவசாயத்தின் முக்கியம், தேவைகள், அதன் அவசியம், விவசாயம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், நிலம் பாழ்படுதல், காற்று மாசுபடுதல், எல்லாவற்றையும் உரங்கள், அதனால அப்புறம் பயிர்கள் நாசமடைதல், இதை பற்றியெல்லாம் வந்து கவிதைகளாக என்னுடைய ஆதங்கத்தை இதில் தெரிவித்திருக்கிறேன். எனது இருபத்தி மூன்றாவது மின்னூல் முப்பது பண்டிகைகள் முப்பது நிவேதனங்கள். இது வந்து அமேசானில் புத்தகமாக போட்டிருக்கேன். விலை ரூபாய் ஐம்பது. பன்னிரெண்டு தமிழ் மாதங்களிலும் வரும் முப்பது பண்டிகைகளுக்கான முப்பது நிவேதன குறிப்புகள். அதாவது சித்திரையிலேருந்து ஆரம்பித்து பங்குனி வரைக்கும், சித்திரை வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆணி திருமஞ்சனம், ஆடி அம்மன் ஸ்பெஷல், ஆவணி விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி பெருமாள் ஸ்பெஷல், புரட்டாசி சனிக்கிழமைக்குள்ளது, நவராத்திரி, தீபாவளி, அப்புறம் ஐப்பசி தீபாவளி, கார்த்திகை விளக்கு தீபம், தீபத்துக்கான ரெசிபீஸு, மார்கழி இது ஆருத்ரா தரிசனம் அதுக்குள்ள ரெசிபீஸு, தை மாதம் பொங்கல், மாசி மகம், பங்குனி உத்திரம், அப்புறம் அம்மனுக்குள்ளது பங்குனியில் அம்மனுக்கு என்ன ஸ்பெஷலாக பண்ணுறோன்னு, இந்த மாதிரி எல்லா விதமான நிவேதனங்கள், முப்பது நிவேதனங்கள் பன்னிரெண்டு மாதத்துக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு அல்லது மூன்று வீதமாக முப்பது எழுதியிருக்கேன். செல்ஃபோன்லேயே டவுன்லோட் செய்யலாம், வாங்கி பரிசளிக்கலாம். இமெயில் ஐடிக்கு நீங்கள் வாங்கி அனுப்ப முடியும். அந்த மாதிரி இருக்குதுல.
எனது இருபத்தி நான்காவது மின்னூல் ஆண்களும் பெண்களும் வார்த்தைகளும். இதுவும் அமேஸானில் நீங்கள் பார்க்கலாம். தேனம்மைலெக்ஷ்மணன் டைப் பண்ணிங்கன்னா கிடைக்கும். விலை ரூபாய் ஐம்பது. இது வந்து கவிதைகள், ஆண்களும் பெண்களும் வார்த்தைகளும். நம்ம வா வாழ்க்கையில் வார்த்தைகள் எப்படி இடம்பெறுகின்றன, அது ஆண்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்க, பெண்கள் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு ஒரு ஒரு கவிதை இதில் அதையே என் தலைப்பாக வச்சுருக்கேன். நிறைய ஒரு இள இளைஞர்களுக்கான கவிதைகள். இதே நீங்கள் செல்ஃபோன்லேயும் இப்போ படிக்கலாம், வாங்கியும் பரிசளிக்கலாம். என்னுடைய இருபத்தி ஐந்தாவது மின்னூல் மஞ்சளும் குங்குமமும். இது வந்து விலை ரூபாய் நூறு. இதை வந்து நீங்கள் அந்த அமேஸானில் நான் இணைப்பு கீழே கொடுக்குறேன், எல்லாத்துக்குமே நீங்கள் வாங்கலாம். அதில் இது முக்கியமான நூல். இது நம்முடைய பாரம்பரிய விஷயங்களை அதன் மூலத்திலிருந்து அறியும் முயற்சியாகவும் தற்கால அறிவியலோடு ஒப்பு நோக்கியும் அதன் பயன்பாட்டு கூறுகளை இளைய தலைமுறையினருக்கு எடுத்துச் சொல்லும் முயற்சியாகவும் எழுதப்பட்டது இந்த நூல். இது வந்து இது நமது மண்வாசம் இதில் நூலாக வந்தது. அதாவது தானமரக்கட்டளை இளம் வளரிளம் பெண்களுக்கு குழுக்களுக்கு போட்டிகள் வைத்து பரிசு அறிவித்து நிறைய பெண்கள் இதில் முந்நூறு பெண்கள் இந்த புத்தகத்தை படித்து பரிசு பெற்று ஒரு பெண் பரிசு பெற்றிருந்தார் இது நந்தினின்னு. எல்லா விஷயங்களும் நம்ம மஞ்சள், சந்தனம், குங்குமம், எலுமிச்சை, வேட்டி கட்டுதல், முளைப்பாரி, மூக்கு குத்துதல், காது க தோடு போடுதல், இந்த மாதிரி கோலம், நம்முடைய பொங்கல், எல்லா விஷயங்களை பற்றியும் ஒரு பாரம்பரிய விஷயங்கள் ஏன் நம்ம செய்கிறோம், அதனுடைய நன்மைகள் என்ன, அதனுடைய அறிவியல் காரணம் என்ன, ஆன்மீக காரணம் என்ன, ஹிஸ்டாரிக்கல் இது என்ன, எல்லாத்தையுமே இதில் நான் தொகுத்து கொடுத்துருக்குறேன். அவருடைய அறிவியல் பெயர், உட நம்முடைய ஹெல்த்துக்கு என்னென்ன விதத்தில் பயன்படுதுன்னு. நிச்சயமாக இந்த நூல்களை நீங்கள் வாங்கி பயன்பெறணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் அமேஸானில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் கிண்டிலில் போய் நீங்கள் இலவசமாகவே இதெல்லாம் படிக்கலாம். நன்றி.